இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
ராகு போல கொடுப்பாருமல்ல, கேது போல கெடுப்பாருமல்ல என்று ஜோதிடர்களுடைய பழமொழி. கேது இருக்கும் இடத்தை சுருக்குவார், ராகு அமர்ந்த வீட்டை விரிவுபடுத்துவார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய கேது சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். அஷ்டமத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய ராகு கலத்திரஸ்தானமான ஏழாம் வீட்டிற்கு வரப்போகிறார். இன்னொரு ஏழு மாத காலம் இருக்கிறது. சிம்ம ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் ஜென்ம ராசி மேல் ஜென்ம நட்சத்திரத்தின் மேல் கேது வரும்போது முதல்ல என்ன பாதிப்பு தரும் அப்படின்னா தலைக்கு தான் பாதிப்பு வரும், மனக்குழப்பம் ஏற்படும். சிம்ம ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் மனம் தெளிவாக செயல்படணும். காது, மூக்கு, தொண்டை, பல் அதிக நேரம் கண் விழித்து வேலை பார்க்குற மாதிரி கண் வலி, கண்ணொலி பிரச்சனை இப்படிலாம் ஏற்படுத்தும். சளி, இருமல் இந்த மாதிரியான தொந்தரவுகளை ஏற்படுத்தும். சிம்ம ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கிரு கிருன்னு காரி காரி கீழே துப்பிக்கிட்டு இருப்பீங்க. ஜென்ம நட்சத்திரம் ஜென்ம ராசியில் கேது வரும்போது பல் வலிலாம் வரும். தலைமுடி ஆறு மாதம் முடிவிட்டு குலதெய்வம் கோயிலுக்கு முடி காணிக்கை செலுத்துங்க. சிம்ம ராசி லக்ன நண்பர்களுக்கு உங்களுடைய வேஷத்தையே மாற்றும். துறவி வேஷம், தொல்லை தொந்தரவுகள் தரக்கூடிய அமைப்பாக இந்த கேது வந்து ஜென்ம ராசியில் வரும்போது இருக்கும். ஞான மோட்சக்காரகன் ஜென்ம ராசி லக்னத்திலே வரும்போது கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, கடன் வாங்கியும் பட்டினி அப்படின்ற நிலையில் கொண்டு வந்து விட்டு விடுவார். ராகு கேது பெயர்ச்சியாகக்கூடிய காலகட்டம் குரு பலன் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உபஜெயஸ்தானமான பதினோராவது வீட்டிற்கு குருபகவான் பெயர்ச்சியாவார். லாபஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்து இந்த ஓராண்டு காலம் பனிரெண்டு மாத காலம் குரு வந்து உங்களுக்கு அபரிவிதமான செல்வம் செல்வாக்கை கொடுக்க போகிறார். ஜென்ம ராசியிலே வரக்கூடிய கேது சிம்ம ராசியை கிரகணம் பிடித்து விடுவார். சிம்மராசி வந்து இருள் சூழ்ந்து விடும். உங்களுடைய மன எண்ண ஆசைகள் ஒரு குழப்பம் அடையும்.
ஒரு மனிதன் எல்லா இன்பத் துன்பங்களையும் அனுபவிப்பதற்கு உடல் நன்றாக இருக்கணும், நீண்ட ஆயுள் வேண்டும், மனம் குழப்பமில்லாமல் இருக்க வேண்டும். ஜென்ம ராசி லக்னத்தில் கேது வரும்போது மனசை போட்டு குழப்பி விட்டுருவார். அவர் மாரி நீங்கள் உடல் அளவிலும் மனதளவிலும் ஒரு தொந்தரவு படக்கூடிய, தொல்லைப்படக்கூடிய நிலையாக தான் இருக்கும். ஞானக்காரகன் கேது ஜென்ம ராசியில் வரும்போது ஞானத்தை அதிகமாக கொடுப்பார், பற்றற்ற நிலையை ஏற்படுத்துவார். நிறைய கோயிலுக்கெல்லாம் சென்று வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அல்லது கோயிலுக்கே போகாத நிலை, யாரும் வேணாம், சொந்தமும் வேணாம், பந்தமும் வேணாம், உறவும் வேணாம் அப்படின்ட்டு வீட்டிலேயே ஒரு மூலையில் ஒதுங்கி இருக்கக்கூடிய நிலையும் இந்த கேது ஏற்படுத்துவார். இருக்கும் இடத்தை சுருக்கக்கூடியவர் கேது. சிம்ம ராசி லக்னம் சூரிய பகவானுடைய வீடு. சூரிய பகவானுக்கு ஒரே ராசி ஒரே வீடு தான். சூரியனுக்கு வந்து இரண்டு ராசிகள் கிடையாது. சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு சிவபெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். மலை மேல் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று சிவனை வழிபாடு செய்ய வேண்டும். திருவண்ணாமலை கிரிவலம் செல்லலாம். மலை மேல் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று சிவனை வழிபடும்போது சிம்ம ராசி லக்ன அன்பர்களுக்கு சிவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியன் பலமாக இருந்தார் என்றால் கோச்சாரத்தில் தோஷங்கள் நிவர்த்தியாகும். ஏழரை நாட்டு சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, ராகுகேது சர்ப்ப தோஷம், நாகதோஷம்லாம் உங்களுக்கு நிவர்த்தியாகும். தாத்தா முப்பாட்டன் அப்பா செய்த புண்ணியத்தால் சிம்மராசியில் பிறந்து விட்டீர்கள். தாத்தா அப்பா செய்த புண்ணியம். உங்கள் சுய ஜாதகத்தில் குருபகவான் வந்து வலுவோடு இருந்தால் கோடி தோஷங்கள் நிவர்த்தியாகும். உங்கள் ஜாதகத்தில் ஐந்து ஒன்பதாம் வீட்டில் குரு அமர்ந்து சிம்ம ராசி லக்னத்தை குருபகவான் பார்வை செய்தார் என்றால், அல்லது குருபகவானுடைய மூன்று பார்வைகளில் ஏதோ ஒரு பார்வை சிம்மராசி லக்னத்தின் மேல் விழுந்தால் உங்களுக்கு கோடி தோஷங்கள் நிவர்த்தியாகும். சுய ஜாதகத்தில் குருவும் கெட்டு சூரியனும் கெட்டு கோச்சாரத்தில் கிரகங்களும் கெடும்போது ஒரே தலைவலியாக தான் இருக்கும். வாழ்க்கை பற்றிய நிலை தடுமாற்றமாக மிகவும் மோசமாக தான் போகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் மே மாதத்துக்கு பிறகு சிம்ம ராசி லக்ன அன்பர்களுக்கு ஜென்ம கேதுவாக இருக்கும்போது இப்போ வந்து பாம்பு கனவுல வரும். விஷக்கடி தொந்தரவு, விஷத்தால் தொந்தரவு இதெல்லாம் வந்து ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் குருவும் சூரியனும் வலுவாக இருந்தார்கள் என்றால் ஏழரை சனி, அஷ்டமச்சனி, சர்ப்ப தோஷங்கள் நிவர்த்தியாகும். பெரிய அளவு வந்து கோச்சாரம் உங்களுக்கு பாதிக்காது. ராகு கேது வந்து நிழல் கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள். எந்த வீட்டில் அமர்கிறார்களோ அந்த வீட்டின் கிரகத்தினுடைய பலாபலன்களை கொடுக்கக்கூடியவர். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் பகை கிரகங்கள் ராகு கேது. எப்பாடுபட்டாவது நற்பலன்கள் கொடுக்க இவர்கள் வந்து முற்பட மாட்டார்கள். எப்பாடுபட்டாவது சிம்ம ராசி லக்ன அன்பர்களை கஷ்டப்படுத்துவதில் ஆயத்தமாக இருப்பார்கள். சிம்ம ராசி லக்ன அன்பர்களுக்கு ஏழாவது வீட்டிலே சனி பகவான் வந்திருக்கிறார். சிம்ம ராசி அன்பர்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். கம்யூனிகேஷன் தொடர்புகள் நன்றாக இருக்கும். அரசு அரசியல்வாதிகளுக்கு மக்கள் தொண்டர்கள் மூலம் அதிக நற்பலன்கள் உண்டு. சிம்ம லக்ன அன்பர்களுக்கு ஏழாம் வீட்டிலே சனி பகவான் வந்திருக்கும் போது வாழ்க்கை துணை வழி தொந்தரவுகளும் தொல்லைகளும் அனுபவிக்கக்கூடிய நிலையாக இருக்கும். கடந்த ஓராண்டு காலமாக சிம்ம லக்ன அன்பர்களுக்கு வாழ்க்கை துணை மூலம் ஒரு நிம்மதி இருக்காது. எப்போதுமே சண்டை சச்சரவாக தான் இருக்கும். கம்யூனிகேஷன் தொடர்புகள் வழியில் தொல்லையாக தான் இருக்கும். சனி பகவான் மூன்றாம் பார்வையால் பாக்கியத்தை பாரி செய்யும்போது சிம்ம லக்ன அன்பர்களுக்கு தந்தை மூலம் தொல்லையும் தொந்தரவும் சண்டையும் சச்சரவும் தந்தை மூலம் நிம்மதி குறைபாடு ஏற்பட்டிருக்கும். சனி பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை சிம்ம லக்னத்தின் மேல் விழும்போது உங்களுக்கு தலையில் பிரச்சனை வரும். கிரு கிருன்னு காரி காரி கீழே துப்பிட்டே இருப்பீங்க. வாய், பல்லு, மூக்கு, கண், காது இப்படி தலையில் வந்து பிரச்சனையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எந்த செயலும் மந்தமாக பொறுமையாக தடைபடுற மாதிரி தான் இருக்கும். சனி பகவானுடைய பத்தாம் பார்வை நான்காம் இடமான சுகஸ்தானத்தின் மேல் விழுகிறது. உங்களை நினச்சி உங்கள் தாயாருக்கு தொந்தரவு. வீட்டில் இருந்தாலும் காட்டில் இருந்தாலும் ஒன்று தான், சுகக்கேடு தான் ஏற்படுத்தும். வீட்டில் இருந்தாலும் நிம்மதி இல்லை, வேலைக்கு போனாலும் நிம்மதி இல்லை, என்னடா பொழப்பு இது அப்படின்னு சிம்ம லக்ன அன்பர்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. சிம்ம லக்ன ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் முதல் ஜென்ம கேதுவாக வரும்போது, கலத்தர ராகுவாக வரும்போது, குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை கலத்தரஸ்தானத்தில் அங்கே அமரக்கூடிய ராகு மேல் விழும்போது பெரும்பாலும் கலத்திரஸ்தானம் நன்றாக இருக்கும். வாழ்க்கை துணை வழியில் உங்களுக்கு ஆதரவு உண்டு. வாழ்க்கை துணை வழியில் உங்களுக்கு நற்பலன்கள் உண்டு. உங்களுடைய அதிகாரம், ஆளுமை திறனை, குடும்ப பொறுப்பை, உங்கள் நிர்வாகத்திறனை உங்கள் வாழ்க்கை துணையிடம் ஒப்படைத்து விடுங்க. ஏன்னா குருபகவானுடைய பார்வை கலத்திரஸ்தானத்தின் மேல் விழும்போது அங்கே ராகு வரும்போது அந்த இடத்தை ராகு விரிவுபடுத்துவார். சிம்ம லக்ன ராசி என்பர்கள் உங்கள் வாழ்க்கை துணை வழி ஆதாயம் பெறலாம். ஏழாம் வீட்டிலே ராகு வரும்போது கணவருக்கு தெரியாமல் மனைவியும், மனைவிக்கு தெரியாமல் கணவரும் ஏமாற்றக்கூடாது. தகாத உறவு, கெட்ட பழக்க வழக்கம் இதெல்லாம் ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. ஏழாம் வீட்டில் ராகு வரும்போது கம்யூனிகேஷன் தொடர்புகள் வழியில், வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் வழியில் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்தி தருவார். இதை வந்து சிம்மராசி லக்ன நண்பர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஜென்ம ராசியில் கேதுவும் ஏழாம் வீட்டில் ராகுவும் வரும்போது, ஜென்ம ராசியில் கேது வரும்போது தலைக்கு பாதிப்பு, புத்தி குறைவை ஏற்படுத்தும். ஏழாம் வீட்டில் ராகு வரும்போது கலகம், சிறை பயம், காரிய தடங்களை ஏற்படுத்துவார். வாழ்க்கை துணை வழி நீங்கள் வந்து கலகம் இல்லாமல் பார்த்துக்கணும். திருமண வயதில் உள்ளவர்கள், தற்போது வந்து வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள், இந்த ராகு கேது பெயர்ச்சி முன்னாடியே திருமணம் செட் ஆச்சுன்னா, வரன் செட் ஆச்சுன்னா உடனே திருமணம் செய்து கொள்ளுங்கள். காலம் கடத்தி விட்டீர்கள் என்றால் ராகுகேது பெயர்ச்சி பிறகு அடுத்த ஒன்றரை ஆண்டு காலம் திருமணம் நடப்பதற்கு காலதாமதம் ஏற்படும். சிம்ம ராசிக்கு ராகு திசை பதினெட்டு ஆண்டு காலம் உண்டு. மக நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, ராகு திசை பதினெட்டு ஆண்டு காலத்தில் உங்களுக்கு பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, அரசு வேலை, அரசியல் பதவி, வேலை, தொழில், வருமானம் கூடுதலாகவே உங்களுடைய வசதி வாய்ப்பெலாம் உயரும். இதை வந்து நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வருவதை கொண்டு சிறப்புடன் வாழ வேண்டும். பேராசைப்படும்போது ராகு திசை பிற்பாதி சூரிய சந்திர செவ்வாய் திசையில் ஊரே கேளு நாடே கேளு அப்படின்னு சிம்ம ராசி அன்பர்களை பெயர் கெட்டு மதிப்பு மரியாதை கெட்டு அவமானப்படுத்தி விட்டு போகிறது. இந்த ராகு பகவான் வந்து சிம்ம ராசி லக்ன அன்பர்களுக்கு கொடுக்கிற மாதிரி கொடுத்து ஒரு அடியாக கெடுத்து விட்டு போயிடுவார். கொடுக்கும்போது நீங்கள் அதை வந்து அனுபவிக்க வேண்டும். கொடுக்கும்போது பேராசைப்பட்டீங்கன்னா இருப்பதும் சிம்ம லக்ன ராசிக்காரர்களுக்கு இல்லாமல் போயிடும். இந்த ராகு கேது கொடுக்கக்கூடிய பலன்கள் இந்த மாதம் முதலே சிம்ம லக்ன ராசிக்காரர்கள் மலை மேல் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று சிவனை தரிசனம் செய்யுங்கள். திருவண்ணாமலை கிரிவலம் செல்லுங்கள். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் திருவண்ணாமலை கிரிவலம் செல்லுங்கள். சிவபெருமானுடைய முழு அனுகிரகம் சிம்ம ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே சிம்மராசிக்கு இரண்டாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் போது ஆணுவ அகம்பாவ பேச்சுகளை குறைத்து கொள்ளுங்கள்.
மற்றவர்களிடம் வாக்கு கொடுக்காதீங்க. வாக்கு கொடுத்தாலும் அதை வந்து காப்பாற்ற முடியாது. இரண்டாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் போது பண விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருங்க. குடும்ப நபர்களை பயமுறுத்தாமல் பார்த்துக்கொள்வது சிம்ம ராசி அன்பர்களுக்கு நல்லது. எட்டாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் மே மாதம் வரை நேரு வழியை கடைபிடிங்க. குறுக்கு வழியில் சென்றீர்கள் என்றால் அசிங்க அகுமானம், அரசு தண்டனை பெறக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. வண்டி வாகன போக்குவரத்தில் சிம்ம ராசி லக்ன அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வருவது நல்லது. இரவு நேர பயணங்களில் கவனம் தேவை. கூடா நட்பு கேடாய் முடிந்துவிடும். சிம்ம லக்ன ராசி அன்பர்கள் நட்பு விஷயங்களில், உறவு விஷயங்களில், பண விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்து செயல்படுவது நல்லது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.